Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்ற உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி உன்னை பயமுறுத்துவதற்கானது அல்ல, உன்னை எச்சரிக்கையாக இருக்க வைப்பதற்கானது. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை இந்த அப்பா உனக்கு சொல்ல வேண்டிய நேரம் இது. என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது என்பதனை உனக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம். சாயப்பா உன்னோடு இருக்கும் பொழுது, சாயப்பா உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சரி செய்து விட வேண்டிய நேரம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் கலங்கிவிடாமல் உனக்காக உன் அப்பா உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக என்னவென்று பின்பற்றி கொள்ள வேண்டிய நேரம். நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு சாதகமாக நடப்பதாக நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற சில சூழ்ச்சி நிறைந்த விஷயங்களை நீ இன்னமும் அறிந்திருக்கவில்லை. உன்னை சுற்றி வருகின்ற சில சூழ்ச்சிகள் கொண்ட இந்த மனிதர்களை யார் என்று நீ இன்னமும் புரிந்திருக்கவில்லை. எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் மனதிற்குள் இருக்கின்றது. எல்லோருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருக்கின்றது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பதில் இவர்கள் காட்டுகின்ற அக்கறையை தன் வாழ்க்கையை மேம்படுத்துவதில் அவர்கள் காட்டி இருந்தார்களே ஆனால் என்றோ இந்த வாழ்க்கை அவர்களுக்கு நல்லதை கொடுத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை அவர்களுக்கு நம்பிக்கையும் நன்மைகளையும் கொடுத்து வாழச் சொல்லி இருக்கும். ஆனால் அடுத்தவர்களை அழிப்பதிலும் அடுத்தவர்களை கேவலப்படுத்துவதிலும் அவமானப்படுத்துவதிலும் இவர்கள் முழு கவனத்தை செலுத்தியதனால் அவர்கள் நடந்த நல்ல விஷயம் கூட தெரியாமல் போய்விட்டது. என் அன்பு குழந்தையே, உன் பெயரை எழுதி ஒரு ஆணும் பெண்ணும் ஓரிடத்தில் ஆணி அடித்து வைத்திருக்கிறார்கள். பொதுவாகவே இது போன்ற செயல்கள் ஒருவருக்கு செய்வினைகளை செய்வதற்காகவும் ஒருவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கெடுதலை செய்வதற்காகவும் செய்யப்படுகின்ற ஒரு காரியம். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உனக்காக செய்து வைத்திருக்கின்ற ஒருவரைத்தான் நான் உனக்கு இன்று அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் இந்த திட்டத்தை போட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு திட்டத்தை இவர்கள் தனியாக செய்யவில்லை. இவர்களுக்கு யார் ஒரு தூண்டுதலை கொடுத்திருக்கின்றார்? இது போன்ற செய்தால் அவர்கள் வாழ்க்கை இப்படியாகிவிடும் என்று உடனே அதை நம்பி இவர்கள் உனக்கு கெடுதலை செய்ய முன்வந்து விட்டார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்கள் யார், இவர்கள் எதை செய்திருக்கிறார்கள், இவர்கள் நினைத்தது என்ன, இவர்களுக்கு சொல்லியவர் எடுத்துச் சொல்லியது என்ன, இதையெல்லாம் என் குழந்தை நீ இன்றே தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன் அப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல எண்ணுகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் 1000 காரணங்கள் இருக்கும் அல்லவா? அதற்கு பின்னால் 1000 விஷயங்கள் மறைந்து கிடக்கும் அல்லவா? இதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் காலத்தில் உனக்காக நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் சரியான புரிதலை எப்பொழுதுமே நிலை நிறுத்த வேண்டும்.
உன் அப்பா நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு முன்னின்று அத்தனையும் சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? இத்தனை காலம் நீ பட்டது எல்லாம் போதும். அப்பா இனியும் உனக்கு இதையெல்லாம் சொல்லவில்லை என்றால் நீ மேலும் மேலும் பல கஷ்டங்களுக்குள் சிக்கி தவிப்பாய். என் அன்பு குழந்தையே, இதில் ஆணி அடித்து வைத்தார்கள் உனக்கு வேண்டாதவர்கள். ஆனால் அதை செய்ய சொன்னவர்கள் உனக்கு வேண்டியவர்கள். குழப்பமாக இருக்கின்றதா? அப்பாவின் வார்த்தைகளை கேட்ட அந்த குழப்பத்தை தீர்த்து கொள் என் குழந்தையே. எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கை நடப்பது உனக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில விஷயங்கள் நடப்பதை உன் பின்னால் நடப்பது தெய்வமும் உன் வாழ்க்கையில் இருக்கின்றவரை அறிந்ததாகவே இருக்கவே தவிர ஒருபோதும் அது உனக்கு தெரிந்திருக்காது. ஏனென்றால் ஏறக்குறைய உனக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் உன் குலதெய்வம் நீ வணங்குகின்ற தெய்வங்களுக்கு தடுத்து நிறுத்தி விடுவார்கள். இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய கர்ம வினை பலனாக உனக்கு எந்த பிரச்சனை வர வேண்டுமோ, எந்த கஷ்டத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமோ அது மட்டும்தான் உன்னை வந்து சேரும். அப்படி உன்னை வந்து சேர்கின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக எதிர்கொண்டு தானே ஆக வேண்டும். அதையெல்லாம் ஒரு பொழுதும் முடியாது என்று உன்னால் சொல்லிவிட முடியாதல்லவா? அதை எதிர்கொண்டால்தான் உனக்கு இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான தகுதியே இருக்கும். அப்படி ஒரு விஷயம் மட்டும்தான் உன்னை வந்து சேரும். மற்றதையெல்லாம் தெய்வமே முன்னின்று உனக்கு தடுத்து நிறுத்தி விடுவார்கள். உன் வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று சொல்லி விடுவார்கள். அதனால் எப்பொழுதுமே எதையுமே எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த நேரங்களை நீ கவனத்தில் கொண்டிருக்கும் பொழுது உனக்கு எல்லாமே சரியாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எல்லா நிலையிலும் நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் வருகின்ற நேரம் இந்த அப்பா உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயம் ஒவ்வொன்றிலுமே உனக்கு வேண்டிய உண்மைகள் எல்லாமே தெளிவாக நடக்கட்டும். என் குழந்தைகள் பட்ட பாடுகள் போதும், என் குழந்தை பட்ட கஷ்டங்கள் போதும். இனிமேல் இதையெல்லாம் தாண்டி உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க ஒரு ஆணும் பெண்ணும் கங்கணம் கட்டி கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு சிலரிடம் கேட்டுக்கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? இதை செய்வதற்கு என்னவெல்லாம் வேண்டும், உன்னை அழிப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும். உடனே உன் எதிரில் நின்றவர், அதாவது அவர்களுக்கு எதிரில் நின்றவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இப்படி ஒரு இடம் இருக்கின்றது, அந்த இடத்திற்கு சென்று, அதாவது இங்கு ஒரு கோயில் இருக்கின்றது, அங்கு அந்த தெய்வம் முக்கியமாக இருக்கும். அந்த தெய்வத்தின் முன்னால் இன்று இவரின் பெயரை எழுதி, யார் அழிய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவரின் பெயரை எழுதி அதனை அந்த கோவிலில் இருக்கின்ற மரத்தில் ஆணி அடித்து வைத்து விடுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார். உடனே இவர்களும் இதை உண்மை என்று நம்பி, இப்படி செய்தால் உனக்கு கெடுதல் நடக்கும், இப்படி செய்தால் நீ அழிந்து விடுவாய் என்று சொல்லி அதனை போய் செய்திருக்கிறார்கள். இவர்கள் செய்த இந்த காரியத்தினால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுகிறதா என்று இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட இவர்கள் நகரவில்லை. உன்னிடத்திலேயே இவர்கள் எப்பொழுதும் நல்லவர்கள் போல பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் இங்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் உனக்கு எந்த கெடுதலாவது நடக்கிறதா என்று உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் அங்கே உனக்கு எந்த கெடுதலும் நடக்கவில்லை. மாறாக உன் வாழ்க்கையை சில நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்குகிறது. மாறாக உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் கிடைக்க தொடங்குகிறது. ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று அறிந்து கொள்ள நினைக்கின்றாய். உனக்கு பல விஷயங்கள் சரியாகவே நடக்கின்றது. உனக்கு சில விஷயங்கள் நிறைவாகவே கிடைக்கின்றது. உன்னையே அறியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சில முன்னேற்றங்களாவது, அதாவது வாழ்வதற்கு வழியே தெரியாமல் இருந்த என் குழந்தைக்கு வாழ்வதற்கான ஒரு வழி பிறக்கிறது. எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. எல்லாமே நமக்கு சரியாகவே நடப்பது போன்ற ஒரு உணர்வை கொடுக்கிறது. இப்படி ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கை நடப்பதை காணும் பொழுது உனக்கே இதுவெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை யோசிக்க வைக்கிறது. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் அதிகமாக உன் மனதில் சிந்திக்க வைக்கிறது. இதற்கு மேலும் நாம் என்ன செய்ய வேண்டும், இதற்கு மேலும் நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை யோசிக்கும் நேரம் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இந்த மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை சர்வ நிச்சயமாக தெளிவான வாழ்க்கையை நோக்கி உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் என்ற ஒரு உணர்வை கொடுத்து விட்டது. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கி இருக்கிறது. ஆக மொத்தம் அப்பா சொல்ல வந்தது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, இவர்கள் ஆணி அடித்து வைத்த பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கி இருக்கின்றது என்பதனை உன் அப்பா நான் ஆணித்தரமாக சொல்கின்றேன். அப்படியானால் என் குழந்தையே, இவர்களிடத்தில் இந்த விஷயத்தை செய்தால் உனக்கு கெடுதல் நடக்கும் என்று சொன்னது யார் என்று சந்தேகம் உனக்கு இப்பொழுதாவது வருகின்றதா? நிச்சயமாக வந்திருக்க வேண்டும். இந்த சந்தேகம் யாரால் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒருவர் தன் குழந்தைக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறார், ஒருவர் தன் குழந்தைக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்க நினைக்கிறார் என்றால் உடனடியாக தெய்வம் முன்னே வந்துவிடும். தெய்வம் தன்னுடைய வேலையை காட்டத் தொடங்கிவிடும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி தெய்வம் இவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க தொடங்கிவிடும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெய்வம் முன்னின்று பார்க்க தொடங்கிவிடும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான ஒரு விஷயத்தை இந்த தெய்வங்கள் முன்னின்று வழி நடத்துகிறது என்றால் முதலாவது அவர்கள் செய்ய வேண்டிய காரியமே இது போன்ற ஆபத்தான நிலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது தானே. இது போன்ற ஆபத்தான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை காப்பாற்றுவது தானே. அதனால் தெய்வமே ஒருவர் ரூபத்தில் வந்துதான் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்த இவர்களுக்கு இது போன்ற அறிவுரையை வழங்கி இருக்கின்றார். அந்த அறிவுரையை கேட்ட இவர்கள் உனக்கு கெடுதலை செய்ய வேண்டி சென்ற கோவில் எது தெரியுமா? அதுதான் பிரத்யங்கிரா தேவி கோயில். இங்கு இருக்கின்ற கோயில், அவள் சிங்க முகத்தை கொண்டவள், சற்று உக்கிரமாக இருக்கக்கூடியவள். இவள் நாம் யாருக்காவது கெடுதலை செய்ய சொன்னால் செய்து விடுவாள் என்ற ஒரு தவறான எண்ணம் கொண்டு தான் இவர்கள் சென்றது. பிரத்யங்கிரா தேவியானவள் உண்மையை சொல்பவள். அவர்களுக்கும் வாழ்க்கையில் நல்லதை மற்றவர்களுக்கு செய்பவர்களுக்கு மட்டும் நல்லதை செய்வாள். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றார்களோ தம் பக்கம் உண்மை இல்லாமல் மற்றவர்களை இவள் எதையாவது செய்ய நினைத்தாலும் ஒரு பொழுதும் அவள் அதற்கு உடன்பட மாட்டாள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த நேரம் இவர்கள் செய்த இந்த காரியம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. உனக்கு கெடுதலையும் கேடுகளையும் செய்ய நினைத்திருந்தால், உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய எண்ணிருந்தாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது சரியான ஒரு விஷயம் நடக்க வேண்டி உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் இந்த நேரம் உனக்கு கொடுக்கத்தான் உன் அப்பன் சாயப்பா வந்திருக்கின்றேன். யாரும் எதையும் நினைத்துவிட்டு போக, யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும். இனி உனக்கான நேரங்களை எல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். உனக்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிய வைக்க வேண்டும். அப்பா எதையுமே தொடர்ந்து உன்னை இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையோடு வாழ வைக்க எண்ணுகிறேன். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. ஒரு நேரம் உனக்காகத்தான் நான் இருக்கும் இந்த தருணம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நான் உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பாவின் அன்பிற்கு ஈடு இணை எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. இந்த அப்பாவின் அன்பு எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா இருக்கும் இடம் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயம் நடத்துகின்ற இடம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நிச்சயமாக நாம் நல்லபடியாக இருக்க வேண்டிய நேரம். என் அன்பு குழந்தையே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா உனக்கு எதையுமே செய்ய வேண்டிய காலம் அல்லவா? நீ கனவில நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்களை உனக்கு நடத்தக்கூடிய நேரம் அல்லவா? அப்பா மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் உன் வாழ்க்கை நிச்சயமாக நடக்க வேண்டும் என்று நான் நினைப்பவன். ஆகையால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நடைபெறும் என்று நம்பு. நிச்சயமாக உனக்கு நடைபெறும். எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.